வணக்கம், இது உங்கள் சுரேஷ் ஃபார்ம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் அந்த பெல் பட்டன் அமுங்க. வாங்க இன்னைக்குள்ளே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த ஆடுகளை பூரா நம்ம விற்றுட்டோம். மொத்தம் 7 ஆடு இருந்துச்சு. அந்த 7 ஆடுமே வந்து ஆவரேஜாக பார்த்திங்கன்னா வந்து ஒரு 19 கிலோ இருந்துச்சு. ஆவரேஜ் எல்லாமே வந்து 19 கிலோ. உயிரடைக்கு வந்து 420 ரூபாய்க்கு அந்த இதை விற்றாச்சு. 7 ஆடு 19 கிலோ. கிலோ வந்து உயிரடைக்கு வந்து கிலோ 420 ரூபாய்க்கு 7 ஆடு நம்ம விற்றுட்டோம். இன்னும் ஒரு இந்த கிடாயை பிடிச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து எதுக்கு பிடிச்சிருக்குன்னா, இன்னும் ஒரு கிடாவும் இன்னும் ஒரு குறாலும் பிடிக்கணும். மொத்தம் 2 கிடா 2 குறால் பிடிக்கணும். இது வீட்டு ஃபங்க்ஷனுக்காண்டி நம்ம பிடிச்சிருக்கோம். அப்புறம் நம்ம ஆடுகள் பிடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாகும். எப்படின்னா என்னென்னா ஜூலை முடிஞ்ச பிறகு ஆகஸ்ட்டில் தான் நம்ம வந்து ஆடுகள் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது தண்ணிக்கும் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கனால நம்ம வந்து ஆடுகளை வந்து இப்போ வந்து பிடிக்கிற வந்து ஒத்தி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் காலையில் கொடுத்தோம். சும்மா ஒரு ரெண்டுக்குமே சேர்த்து ஒரு 30 கிராமே கொடுத்தோம். ஏன்னா எடுத்த உடனே நம்ம கொடுக்கக்கூடாது, இது தின்னு பழக்கம் கிடையாது. இது பார்த்திங்கன்னா அகத்தி குலை, அகத்தி குளம் வந்து கெட்டு 30 ரூபான்னு டெய்லி நம்ம வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கோம். சும்மா நம்ம அந்த இது இப்போ இதுக்காண்டி என்ன செய்யறோன்னா, நம்ம அந்த மக்காச்சோளம் இது திங்கி பழகிறதுக்காண்டி இதை கொடுத்துக்கிட்டு இருப்போம். டக்குன்னு நம்ம அது எடுத்தோடனே நம்ம கொடுத்தோம்னா வந்து டக்குன்னு இது வயிறு உப்புசம் இதாயிரும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவும் நம்ம வந்து அதை கொடுக்கணும். அப்புறம் நம்ம எப்பயும் போல் இந்த ஆடுகளுக்கு வந்து தண்ணி வச்சாச்சு. இறைய சாப்பிட்டோம். இங்கே வந்து அப்படியே வந்து தண்ணி குடிச்சிக்கிறோம். இப்போ 7 ஆடுகள் விற்றாச்சு. நம்ம அடுத்து என்னென்னா, அடுத்து வந்து ஆகஸ்ட் மாதமே நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம வந்து ஆடுகள் கண்டிப்பாக பிடிப்போம். கொஞ்சம் வெளியில் செட்டுன்னா அந்த வெளியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வேலையெல்லாம் இருக்குது. நல்லா ஜேசிபியை வச்சு இந்த இடத்த பூரா க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே ஒரு செட்டு போடணும். செட்டு போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அடுத்து வந்து நம்ம ஆடுகளை இறக்கணும். இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. அந்த வேலைகளை பூரா நம்ம முடிக்கணும். முடிச்சுட்டு வந்து நம்ம அடுத்து வந்து என்னென்னா, தீவன தொட்டி வந்து இந்த ஒரு தொட்டி இன்னும் ஒரு 3 தொட்டி வாங்கணும்.
ஒரு 50 ஆடுனாச்சும் சாப்பிட்ற மாதிரி நம்ம வந்து தீவன தொட்டி வந்து நம்ம வாங்கணும். இன்னும் ஒரு 3-4 வாரத்துக்கு வந்து இந்த 2 ஆடு வச்சு வந்து நம்ம வீடியோ போடணும். நீங்களும் நமக்கு ஆதரவு தந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து நீங்கள் நிறையா பேர் நல்லா சப்போர்ட் கொடுக்கீங்க. உங்கள் ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ பூரா வந்து அறுப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. அறுப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கூலத்தை இப்போயே வந்து சொல்லி வைக்கணும். அப்படின்னாத்தான் வந்து நம்மளுக்கு இதாகணும். கூலத்தை சொல்லி வச்சாத்தான் நம்ம அடுத்து ஆடு பிடிக்கும்போது நமக்கு சௌகரியமாக இருக்கும். இல்லாட்டி அப்பங்க ரேட்டு கூட இருக்கும். இது ஊரா இந்த ஏரியா சைடு பூரா நெல் அறுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து ஆட்டுக்கு தேவையான தீவனம் இன்னும் ஒரு 3 கட்டு வேறு இடத்துல இருக்குது. அதையும் தூக்கிட்டு வரணும். தூக்கிட்டு வந்துட்டு ஏன்னா அடுத்து நம்ம கெட்டாக வாங்காமல் வெறும் கூலமாக வாங்கி படப்பாக போடுவோம். படப்பு உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. படப்புனா வந்து எப்படின்னா இப்படி கெட்டாக இருக்காது. மொத்தமாக எடுத்து வந்து என்ன செய்யணும்னா ஒரு கோவுற மாதிரி இது செய்வோம், படப்பாக போடுவோம். அதனால தான் வந்து நம்ம கூலம்னா சொல்லி வைக்கணும். இப்போ பூரா அறுப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. இதை நம்ம பிடிச்சிக்க வந்த 2 ஆடு, இந்த ஆடு தான் பிடிச்சிருக்கோம். நம்ம வீடியோவுக்கு வந்து நிறையா பேர் வந்து ஆதரவு கொடுக்கிங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இன்னும் ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு 4-5 வாரத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த 2 ஆடு வச்சு வந்து நம்ம வீடியோ போடுவோம். அப்புறம் வந்து நம்ம ஆடுகளை பிடிச்சிட்டு இந்த வேலைகள்லாம் இருக்குது. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து அடுத்து வந்து பிளான் வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணியிருக்கோம். இப்போ எப்பயுமே வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்கிறோன்னா ஒரு 10 ஆடு, 7 ஆடு, 9 ஆடு இப்படி நம்ம வந்து இந்த ஆடுகளை பூரா நம்ம 10க்குள்ளேயே பிடிச்சோம். 10, 12, 10 விட்டு தாண்டல. அடுத்து வந்து கொஞ்சம் இப்போ ஓரளவுக்கு அனுபவம் வந்துருச்சு. எப்படி ஆடுகளை வளர்க்கணும், எப்படி நம்ம வந்து அடர் தீவனம் கொடுக்கணும், எந்த மாதிரி டயத்தில் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு ஓரளவுக்கு அனுபவம் வந்துருச்சு. அதே மாதிரி வந்து நம்மளுக்கு விற்பனையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம், அதாவது வந்து 100க்கு ஒரு 20% நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. நம்ம ஆடுகளை எப்படி விற்கணும் என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா அடுத்து கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நீங்களும் ஆதரவு இந்த நம்ம சுரேஷ் ஃபார்ம் சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நன்றி. என்ன சொல்கிறேன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம 1000 சப்ஸ்கிரைபரை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்ம யூடியூப் சேனல்னால் யார் பார்ப்பான்னு என்ன சொல்கிறேன் பார்ப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் நம்மளும் வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம வந்து ரீச் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுரேஷ் ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இது உங்கள் சுரேஷ் ஃபார்ம்.